கோதுமை குருணை உப்மா எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக டக்குன்னு செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். கோதுமை குருணை வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை வந்து நைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு நெய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அந்த சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு, அதை வந்து இந்த நெய்யில் போட்டு செவக்க வறுத்துருங்க. பெருசாக போட்டுறாதீங்க, நல்லா பொடிசாக சின்ன சின்னதாக உடச்சி போடணும். அப்போ தான் ஒவ்வொரு வாய்க்கும் ஒவ்வொரு முந்திரி பருப்பு சின்னதாக வரும். அதை கடித்து சாப்பிடையில நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக உடச்சி அந்த நெய்யில் போட்டு செவக்க வறுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த நெய்யில் அந்த கோதுமை குருணையை போட்டு அதையும் நல்லா அந்த நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து ஏன்னா நல்லா வந்து அது நல்லா பொழு பொழுன்னு சாப்பிடும்போது நல்லா பொழு பொழுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த உப்புமா வந்து. அதுக்காக தான் நான் அதில் போட்டு வறுக்கிறது. சும்மா இது பண்ணிங்கன்னா அந்த பொழு பொழுப்பும் கிடைக்காது, டேஸ்ட்டும் கிடைக்காது, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் நெய்யில் வந்து அந்த இதில் வறுத்துருங்க. அந்த கோதுமை குருணையை வறுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு, அதுக்கடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் ஆயில் ஊற்றி, ஆயில் காஞ்சதும் அதில் வந்து ஒரு பிஞ்ச் கடுகு, ஒரு பிஞ்ச் அளவு உளுந்து, ஒரு பிஞ்ச் அளவு ஜீரகம், இது மூணையும் போட்டு நல்லா அந்த ஆயிலில் காஞ்ச ஆயிலில் போட்டு பொரிச்சிங்கன்னா அது நல்லா வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எப்போவுமே அந்த தாளிப்பு தான் ஃபஸ்ட்டு மெயின்னு வந்து தாளிப்பு தான். தாளிப்பில் தான் அந்த டேஸ்ட்டு வாசனை எல்லாம் கொடுக்கும். அதனால் அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு பிறகு இந்த பெரிய வெங்காயத்தை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் அதில் போட்டு கொஞ்சம் செவக்க வதக்கிக்கிறங்க. வதங்கினதுக்கு பிறகு ஒரு தக்காளி பழம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போட்டு கொஞ்சம் நோண்டு உப்பு போட்டு நல்லா சிம்லேயே வ போட்டு வதக்கிக்கிறங்க. நல்லா அந்த தக்காளி வந்து கரையணும். தக்காளி வெங்காயம் எல்லாமே கரைஞ்சாதான் அந்த உப்புமாவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சா, அதுக்கடுத்து நம்ம வந்து ஒரு கப்பு குருணை எடுத்தோம்னா ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். நம்ம எந்த கப்பில் குருணை அந்த குருணை எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். அதுக்கடுத்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது இந்த வறுத்து வச்சுருக்க கோதுமை குருணையை அதில் போட்டு நல்லா க கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டி நல்லா கெட்டியான பிறகு இந்த பதத்துக்கு வந்துடும். அதுக்கடுத்து இந்த வறுத்த முந்திரி பருப்பு எடுத்து எல்லா பக்கமும் தூவி விட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் நல்லா தூவி விட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் பொழு பொழுன்னு நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். பாய்.